அத்தியாயம் இருநூற்று ஐம்பத்தைந்து படுகொலை. பாகம் இரண்டு. நீண்ட நேரம் ஒருவரையொருவர் தொடர்பு கொண்ட பிறகு நான்காம் படைவீரர் தர டெமன் ஹண்ட் அணியினர் இருபத்தொன்றாம் படைவீரர் தர டெமன் ஹண்ட் அணியுடனான தங்கள் இடைவெளியை தெளிவாக உணர்ந்தனர். லாங்ஹாவ்ஷென் மற்றும் கையேர் ஆகிய காதல் ஜோடி அணியின் மையமாக இருந்து கடலை பிளக்கும் அளவு தாக்கத்தை ஏற்படுத்தினர். மற்ற உறுப்பினர்களும் வலிமையான திறன்களை வெளிப்படுத்தினர், மேலும் அவர்கள் முழுமையாக ஒற்றுமையாக இருந்தனர். இந்த முழு படுகொலை வெறும் பத்து நிமிடங்கள் மட்டுமே நீடித்தது. லாங்ஹாவ்ஷென் ஒரு எதிரியை கூட தப்பவிடவில்லை. கடைசி எதிரி அவனது ஒளியின் வாளால் இறுதி ஆட்டத்தை பயன்படுத்தி வீழ்த்தப்பட்டான். எப்போதும் லாங்ஹாவ்ஷனுக்கு ஒளி மூலகத்தின் தேவதை யாட்டிங் உண்மையாக உதவி செய்து அவனது ஆற்றலை மீட்டெடுக்க உதவினாள். கையேரை முதுகில் இருந்து இறக்காமல் லாங்ஹாவ்ஷென் தனது கனமான வாள்களில் ஒட்டியிருந்த இரத்தக் கரைகளை உதறி ஹாவ்யூவுடன் குகையின் நுழைவாயிலுக்கு திரும்பினான். லாங்ஹாவ்ஷெனிடம் கூட்டமாக விளைவிக்கும் சக்திவாய்ந்த மீட்பு மந்திரம் இல்லை, ஆனால் ஹாவ்யூவுக்கு அப்படி இல்லை. அவனது முயற்சியால் புனித ஒளியின் பிரகாசம் குகையின் ஒவ்வொரு மூலையையும் நிரப்பியது. எல்லோரும் தயாராகுங்கள். நான் போர்க்களத்தை சுத்தம் செய்கிறேன், பிறகு இங்கிருந்து முழு வேகத்தில் புறப்படுவோம் என்று லாங்ஹாவ்ஷென் கரடுமுரடான குரலில் கூறினான். இந்த வழிமுறைகளை கொடுத்த பிறகு அவன் திரும்பி வெளியேறினான். நடக்கும்போது ஒவ்வொரு கிராண்ட் ஃபீண்ட் மற்றும் அவர்களின் நைட்மேர் டெவில் குதிரைகளின் உடல்களை நித்திய இசை பெண்டன்ட்டில் சேமித்தான். ஆமாம், நித்திய இசை பெண்டன்ட் ஒரு சேமிப்பு கருவியாகவும் இருந்தது. அதன் உள்ளடக்க இடத்தின் அளவை லாங்ஹாவ்ஷெனால் அவனது தற்போதைய மனதிறனுடன் கூட தீர்மானிக்க முடியவில்லை. கடந்த படுகொலையை அனுபவித்த பிறகு லாங்ஹாவ்ஷென் ஒரு தெளிவான உணர்வை பெற்றான். ஒவ்வொரு முறை ஒரு கிராண்ட் ஃபீண்டை வெட்டும்போது அவனது ஆன்மா உடனடியாக நித்திய இசை பெண்டன்ட்டில் உறிஞ்சப்பட்டது. இப்போது அவன் கொன்ற எதிரிகளிடமிருந்து பெற்ற ஆன்ம ஆற்றல் முந்தைய போரில் இருந்த உடல்களில் இருந்து பெற்ற ஆற்றலை விட வலிமையாக இருந்தது. இதை பற்றி அவனால் எதுவும் செய்ய முடியாததால் தற்போது அதை பற்றி நினைப்பது புறக்கணித்தான். உண்மையில் ஆன்ம ஆற்றலின் கொள்கையை பற்றி அவனுக்கு உண்மையான புரிதல் இல்லை. நித்திய இசை பெண்டண்டை நம்பி லாங்ஹாவ்ஷென் விரைவாக போர்க்களத்தை சுத்தம் செய்தான். தனது தோழர்களிடம் திரும்பி வந்தபோது இன்னும் மயக்கத்தில் இருந்த டியான் யானை தவிர மற்றவர்கள் அனைவரும் நகரும் திறனை மீட்டெடுத்திருந்தனர். லாங்ஹாவ்ஷென் எளிதாக போர்க்களத்தை சுத்தம் செய்வதை பார்த்த பிறகு லின் ஷின் தனது வலிமிகுந்த நினைவுகளை மீட்டெடுத்திருப்பதாக தோன்றியது. கிராண்ட் ஃபீண்டுகள் மற்றும் நைட்மேர் டெவில் குதிரைகளின் உடல்களை அவன் சேகரிப்பதை பார்த்து கண்கள் விரிய பார்த்தான்.
ஹாவ்ஷன் திரும்பியபோது அவனை ரகசியமாக அருகில் வருமாறு சைகை செய்தான். மற்றவர்களுக்கு முதுகு காட்டி அவன் ஹாவ்ஷனுக்காக காத்திருந்தான். லாங் ஹாவ்ஷன் அவனை ஒரு பார்வை பார்த்து பின்னர் அமைதியாக கீழே பார்த்தான். எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள் என்று லாங் ஹாவ்ஷன் கேட்டான். ஹான் யூ பதிலளித்தான், டியான் யான் கடுமையான காயங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறான், மற்றவர்களுக்கு நடப்பதில் பிரச்சனை இல்லை, ஆனால் மீண்டும் போரிடுவது சவாலாக இருக்கும். யுவான் யுவான், சிமா, நான் ஆகியோர் இரத்தவெறி மற்றும் ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டோம். இங்கரின் பன்றி மெட்டல் மோசமான நிலையில் இருக்கிறது, இனி மந்திர படிகங்களை உறிஞ்சி போரில் பங்கேற்க முடியாது. லூக்ஷி பதிலளித்தான், எங்கள் பக்கம் சற்று நல்ல நிலையில் உள்ளது. ஹான் டாப்ஸி மற்றும் லீ ஷின் இன்னும் போரிட முடியும், ஆனால் யீ ஜூன் தனது உயிராற்றலை எரித்ததால் மயக்கத்தில் இருக்கிறான், ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்கிறான். என்னால் மீண்டும் கூட்டமாக விளைவிக்கும் குணப்படுத்தும் மந்திரத்தை செய்ய குறைந்தது மூன்று மணி நேரம் தேவை. டியான் யானுக்கு குறைந்தபட்சம் ஏழு நாட்கள் சிகிச்சை தேவைப்படும், பிறகுதான் சிறிது போரிடும் வலிமையை மீட்டெடுக்க முடியும். ஷியோமோவும் என்னைப் போலவே மூன்று மணி நேரத்தில் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுப்பாள். இந்த போர் இறப்பு இல்லாமல் முடிந்தாலும் அவர்களுக்கு இது ஒரு முழுமையான சோகமாகவே இருந்தது. இன்னும் போரிடும் வலிமை உள்ளவர்கள் Long Haochen, Li Xin, Han Taoxi ஆகிய மூவரே. ஏழு மாதங்களுக்கு நான்கு புலன்களை இழந்த கையேர் கடுமையாக காயமடைந்த டியான் யானை விட மிகவும் பரிதாபமாக இருந்தாள். லாங் ஹாவ்ஷன் அமைதியாக தலையசைத்து சிறிது யோசித்த பிறகு, நான் ஹாவ்யூவை டியான் யான் மற்றும் யீ ஜூனை சுமக்கச் செய்கிறேன், உடனே புறப்படுவோம். மலைகளில் ஆழமாகச் சென்று பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகை போன்ற தெளிவாகத் தெரியும் இடத்தில் தங்காமல் எளிதாக மறைந்து கொள்ளலாம். அங்கு எல்லோரும் சிறிது வலிமையை மீட்டெடுத்த பிறகு திரும்ப முயற்சிக்கலாம் என்று அறிவித்தான். லுக்ஷி அமைதியாக தலையசைத்து லாங் ஹாவ்ஷனை சற்று தயக்கத்துடன் பார்த்தான். லாங் ஹாவ்ஷன் அவன் எண்ணுவதை புரிந்து கொண்டு, முன்பு நான் பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகையை ஆராய்ந்ததை பதிவு செய்தேன். இது நாம் முழுமையாக ஆராய முடியாத இடம் என்பது தெளிவு. ஒரு இடத்தில் தங்கிய பிறகு ஆராய்ச்சி பதிவுகளை எல்லோருடனும் பகிர்ந்து கொள்வேன் என்று கூறினான். பதிவு ரத்தினத்தின் உள்ளடக்கங்களை போலியாக்க முடியாது, குறைந்தபட்சம் இவர்களில் யாருக்கும் அந்த திறன் இல்லை. இதற்கு அற்புதமான ஆல்கெமி திறன் தேவை. லாங் ஹாவ்ஷன் இப்படி கூறியதை கேட்டு லூக்ஷி உடனடியாக வெட்கப்பட்டு அமைதியாக லாங் ஹாவ்ஷனை பார்த்து தலையசைத்தான். லாங் ஹாவ்ஷன் பேசினான், இங்கிருந்து புறப்படுவோம். இப்போது எதிரிகளின் உடல்களை மீட்டெடுத்தேன். மந்திர படிகங்களில் மூன்றில் ஒரு பங்கு உங்களுக்கு தருகிறேன். லூக்ஷி உடனடியாக பதிலளித்தான், தேவையில்லை, நாங்கள் அதிகம் செய்யவில்லை. லாங் ஹாவ்ஷன் தலையை ஆட்டி உறுதியான குரலில், நாம் இப்போது ஒரே அணி, பேசிக்கொண்டபடி பங்கு பிரிப்போம்.
நீங்கள் இல்லாவிட்டால் என் தோழர்கள் நான் திரும்பும் வரை தாக்குப்பிடித்திருக்க மாட்டார்கள். எனவே நான் சொன்னபடி செய்யுங்கள். புறப்படுவோம் என்றான். கையேரின் ஆன்மீக அடுப்பு தாக்குதலால் லாங் ஹாவ்ஷென் மிகவும் கவலையடைந்தான். வழக்கமாக இருந்த மென்மையான தன்மை மறைந்து சற்று ஆக்ரோஷமாக மாறியிருந்தான். ஆனால் அவன் இங்கு காட்டிய வலிமையும் திறனும் அவன் சொன்னவை அனைத்தையும் சரியாக உணர வைத்தன. நான்காம் படைவீரர் தர டெமன் ஹண்ட் அணியினர் ரகசியமாக நன்றி தெரிவித்தனர். இவ்வளவு நைட்மேர் டெவில் குதிரைகள் மற்றும் கிராண்ட் ஃபீண்டுகளிடமிருந்து மூன்றில் ஒரு பங்கு கொள்ளை சிறிய அளவு இல்லை. எல்லோரும் மீண்டும் பயணத்தை தொடங்கினர். பெரும்பாலானவர்கள் மிகவும் பலவீனமாக இருந்தாலும் காயமடைந்தவர்கள் இருந்தாலும் அவர்களின் உடல்கள் சாதாரண மனிதர்களை விட வலிமையானவை. விடியற்காலை நிலத்தை தொட்டபோது பதின்மூவர் குழு மலைத்தொடரை விரைவாக விட்டு வெளியேறவில்லை, மாறாக லாங்ஹாவ்ஷெனின் தலைமையில் மேலும் ஆழமாக ஊடுருவினர். இரண்டு மலை உச்சிகளைக் கடந்த பிறகு புதர்கள் நிறைந்த ஒரு பகுதியில் நின்றனர். இது ஒரு பள்ளத்தாக்கு, அதன் நடுவில் ஒரு இயற்கையான பிளவு இருந்தது, தற்காலிகமாக தங்குவதற்கு சரியான இடம். அங்கு முகாமிட முடிவு செய்தபோது பகல் நடுப்பகுதியாகிவிட்டது. லுக்ஷி அணியில் மிகவும் பிஸியான உறுப்பினராக மாறினான். தொடர்ந்து தனது ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுத்து எல்லோரையும் குணப்படுத்தும் பொறுப்பை ஏற்றான். லாங்ஹாவ்ஷனை சற்று ஆறுதல் படுத்தியது கையேர் படிப்படியாக நகரும் திறனை மீட்டெடுத்தது. இப்போது அவன் பிளவின் நுழைவாயிலுக்கு அருகில் உட்கார்ந்து கையேரை தற்காலிகமாக தனது உடலில் சாய்ந்து கொள்ள அனுமதித்தான். கையேர் மிகவும் அமைதியாகத் தோன்றினாள். அவள் இப்போது குருடாகி பேச முடியாமல், கேட்க முடியாமல், சுவைக்க முடியாமல் இருந்தாள். ஆனால் இவை எதுவும் அவளை பாதிக்காதது போல லாங்ஹாவ்ஷெனின் அணைப்பில் அமைதியாக சாய்ந்திருந்தாள். மற்றவர்கள் ஓய்வெடுக்கும்போது ஹான் டாப்ஸி காவல் பொறுப்பை ஏற்றான். ஹாவ்ஷென் கையேரின் கையை பிடித்து தனது கட்டைவிரலால் அவளது உள்ளங்கையில் சில வார்த்தைகளை எழுதினான். பாழடைந்த ஹிஸ்ஸிங் குகையில் நடந்த நிகழ்வுகளின் முழு விவரத்தை மெதுவாக எழுதினான். கையேர் கேட்க முடியவில்லை, ஆனால் உணர முடிந்தது. இந்த உணர்வை அவள் மிகவும் ரசித்தாள். லாங்ஹாவ்ஷென் அவள் உள்ளங்கையில் எழுதும்போது அவள் அவன் மீது சாய்ந்து சென் இங்கரின் அணைப்பில் மெட்டல் சாய்ந்திருப்பது போல இருந்தாள். லின் ஷின், இங்கே வா, உன்னிடம் பேச வேண்டும் என்று லீ ஷின் திடீரென அவனை அழைத்து தன்னை பின்தொடருமாறு சைகை செய்தாள். லின் ஷின் திகைத்து புருவங்களை சற்று சுருக்கினான். ஆனால் இன்னும் லீ ஷினை பின்தொடர்ந்தான். லாங்ஹாவ்ஷென் அவனை ஒரு குழப்பமான பார்வை பார்த்தான். ஆனால் எதுவும் கூறவில்லை. அவனது இதயத்தில் லீ ஷின் மிகவும் நம்பகமானவர்களில் ஒருவராக இருந்தாள். இந்த அக்காவின் குணத்தை அவன் நன்கு புரிந்து கொண்டிருந்தான். குகையில் முன்பு நடந்தவை பற்றி அவனுக்கு தெரியவில்லை.
அதை கவனிக்காமல் அவன் கையேரின் உள்ளங்கையில் வார்த்தைகளை எழுதினான். மற்றவர்கள் பயிற்சி செய்து கொண்டிருந்தனர், அவர்களின் மேல் கவனம் செலுத்தவில்லை. பிளவு மிகவும் ஆழமாக இருந்தது. அவர்கள் மலையில் இருநூறு மீட்டர் ஆழம் வரை நடந்தனர். ஆழமாக பார்க்கும்போது ஒரு அற்புதமான காட்சி தெரிந்தது. லீ ஷின் தொடர்ந்து உள்ளே நடந்து யாரும் பார்வையில் இல்லாத வரை சென்று பின்னர் நின்றாள். லின் ஷின் அவளுக்கு அருகில் அலட்சியமான முகத்துடன் நின்று தனது கரும் பச்சை முடியை விரல்களால் சீவி ஒரு பின்னலை உருவாக்கி சுவரில் உள்ள கல்லில் சாய்ந்து, எதற்காக என்னை இங்கே அழைத்தாய்? என்னை அமைதிப்படுத்த கொல்லப் போகிறாயா? என்று கேட்டான். லீ ஷின் மகிழ்ச்சியின்றி, ஒரு ஆணாக இருந்து இவ்வளவு நீளமான முடி வைத்திருக்கிறாய். இன்னும் பின்னல் செய்கிறாய். என் கருத்துப்படி நீ ஒரு பெண்ணைப் போலவே தோன்றுகிறாய் என்றாள். லின் ஷின் உதடுகளை வளைத்து, ஏய், இது அழகாக இருப்பது என்று சொல்லப்படுகிறது, புரியுதா? புரியாமல் வெறும் பிதற்றல் பேசாதே என்று பதிலளித்தான். லீ ஷின் கேலியாக, அழகா? என்ன புரட்டு? லாங் ஹாவ்ஷனை போல் பாதி அழகாக இருக்கும்போது மறுபடியும் இதை பேசு என்றாள். லின் ஷினின் முகத்தில் ஒரு தற்காலிக மாற்றம் தோன்றியது. உடனடியாக அவனது தசைகள் இறுகின. நீ என்னை இங்கே அழைத்தது அவமானப்படுத்தவா? நிச்சயமாக கேப்டன் என்னை விட அழகாக இருக்கிறான், ஆனால் அவன் என்னை விட இன்னும் பெண்ணைப் போல தோற்றமளிக்கிறான் என்றான். லீ ஷின் திடீரென அமைதியாகி லின் ஷினை எந்த வார்த்தையும் கூறாமல் பார்த்தாள். விசித்திரமான மனநிலையை உணர்ந்த லின் ஷின் குழப்பமாக அவளை பார்த்தான். மன்னிப்பு என்று லீ ஷின் தலையை சற்று கவிழ்த்து, என் தவறு, உனது கடந்த காலத்தை பகிர்ந்து கொள்ள கட்டாயப்படுத்தியிருக்க கூடாது, உனது வலிமிகுந்த நிகழ்வுகளை மீண்டும் நினைவுபடுத்தியிருக்க கூடாது என்றாள். லின் ஷின் சற்று நடுங்கினான். அவனது கண்களில் அழியாத வலி நிரம்பியது. தலையை கவிழ்த்து இதுவரை சீவிக்கொண்டிருந்த முடியை பின்னால் தள்ளினான். பரவாயில்லை, யாராவது ஒருவர் இதை பற்றி கேள்வி கேட்டிருப்பார்கள். உண்மையைச் சொல்வதென்றால் இப்போது என் மனதில் சற்று நிம்மதியாக உணர்கிறேன் என்று லின் ஷின் வலியுடன் கூறினான். லீ ஷின் மெதுவாக அவனருகில் சென்று, நான் இப்படியான தவறு செய்ததற்கு தண்டனை பெற வேண்டும். என்னை திட்டு, இல்லையென்றால் அடி, அப்போதுதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் என்றாள். அவளது முகம் மிகவும் தீவிரமாக இருந்தது. லின் ஷினின் அருகில் நின்று தனது உறுதியான ஆனால் மென்மையான உடலை ஒரு தியாகமாக வழங்கினாள். லின் ஷினின் முகம் மாறியது. மிஸ், விளையாட்டை நிறுத்து, சரியா? நான் உன்னை அடிக்க முடியுமா என்றான். நான் பதிலுக்கு அடிக்க மாட்டேன் என்று லீ ஷின் வலியுறுத்தினாள். அவ்வளவுதானா? நான் திரும்பிப் போகிறேன் என்று லின் ஷின் மகிழ்ச்சியின்றி கூறி எதிர் திசையில் திரும்பி செல்லத் தொடங்கினான்.
லீ ஷின் காலை தட்டி, மற்றவர்களின் தீர்ப்புக்கு நான் பயப்படுகிறேன். இப்படியே திரும்பி போனால் உன் தோழர்களை நான் எப்படி எதிர்கொள்வேன் என்றாள். போதும் என்று லின் ஷின் திடீரென திரும்பி கோபமாக, உன்னை அடிப்பதால் என்ன பயன்? நீ தவறாக எதுவும் சொல்லவில்லை. நான் தாக்குதல் மந்திரம் கற்க தைரியமில்லாத ஒரு கோழைதான். உன்னை அடித்து திட்டினாலும் என் இதயத்தின் வலி குறையும் என்று நினைக்கிறாயா? ஹோம்ஃப் என்றான். லின் ஷினின் வார்த்தைகள் ஒரு முணுமுணுப்புடன் முடிந்தன. அவனது பெரிய கண்கள் இன்னும் பெரிதாகி அவளை முறைத்தன. வேறு யாராவது இருந்தால் இந்த காட்சியை ஆச்சரியமாக விவரித்திருப்பார்கள். ஒரு அழகான, உறுதியான காவல் நைட் இந்த நொடியில் ஒரு மந்திரவாதியின் தலையை பிடித்து பின்னால் உள்ள கல் சுவருக்கு எதிராக தள்ளி அவனது உதடுகளை ஆவேசமாக முத்தமிட்டாள்.